ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஈவினிங்கில் மாடுகளை வந்து மேய்ச்சல் காட்டில் கட்டியிருந்தோங்க. அதை பிடிக்க போகிறப்ப தாங்க அந்த வீடியோ எடுத்தேன். பொதுவாக காலையிலையும் கட்டுவோம், சாயந்தரமும் கட்டுவோம். நம்ம மாடுகள்லாம் மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மழை பெய்யறனால கொஞ்சம் புல்லெல்லாம் தழைஞ்சு இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கட்டலாம். ஆனால் வீட்டிலேயே கட்டி வச்சுருந்தோம்னாலும் வைக்கோல் நிறையா ஆகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நெல் அறுவடை பண்ணப்போ நல்ல கூழை கட்டெல்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து சேஃப்டி பண்ண முடியல. எவ்வளோ கூளம் வச்சுருந்தாலும் அதை சேஃப்டி பண்ண முடியலங்க. எவ்வளவு தான் அந்த தார்ப்பாயெல்லாம் போட்டு மூடினாலும் காற்றுக்கு எடுத்துகிட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருங்க. நனைஞ்சா ஒரு மாதிரி ஆயிடுது, கருப்பான மாதிரி ஆயிடுது. மாடுகள் வந்து திங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கத்தைகளை விற்றுட்டோங்க. ஆனால் ஏன் விற்றோங்கிற கவலை இப்போ தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் நூற்றி எண்பது ரூபாய்க்கு அப்போ வந்து முப்பது கத்தை விற்றுருந்தோம். பேசாமல் வச்சுருந்தா கூட நம்ம மாடுகளுக்கு வந்து பயன்பட்டுருக்கோம். மெயினாக நாங்கள் வந்து விற்றதுக்கு காரணமே அதை சேஃப்டி பண்ண முடியல, அப்போதைக்கு வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போவுமே பார்த்திங்கன்னா பாதி கத்தைகள்லாம் நம்ம மிச்சம் இருந்த கத்தைகளே பாதி வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. மீத கத்தைகளில் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுற ரூமு தான் இருந்தாலும் மாடுகளுக்காக நாங்கள் அந்த ரூமில் தான் போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோங்க. பேசாமல் அப்போயே நம்ம அது மாதிரி பிளான் பண்ணி அந்த ரூம்லேயே கொஞ்ச நாளைக்கு அடைச்சி வச்சுருந்துருக்கலாம். கூலத்தை தேவையில்லாமல் கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை பெருக பெருக நம்மளுக்கு வந்து வைக்கோல் இதெல்லாம் அதிகமாகுது. ரெண்டாவது மழை நேரங்களில் நம்ம வந்து பசுந்தீவனம்லாம் நம்மளுக்கு வந்து சில நேரம் அறுக்க முடியும், சில நேரம் அறுக்க முடியாது. அதே மாதிரி மேய்ச்சல் காடுங்கிறது இது வந்து சும்மா அப்படி போட்டு வச்சுருக்காங்கங்க. ஆனால் இது இவங்க வச்சு இவங்களும் மாடுகள் வச்சுருக்காங்க, என்னைக்காவது கட்டக்கூடாதுன்னு சொன்னாலும் போச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து அதில் கட்டிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு இருப்போங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டரை போல் பனி வேற இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அந்த புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா பனித்துளியாயிருது. ரெண்டாவது மழை பெய்யுது, அதனால் கொஞ்சம் லேட்டாக கட்டுவோம். வெ வெயிலை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன பிடிச்சிட்டு வந்துடுவாங்கங்க. இப்போ பதினோரு மணிக்கு இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்து தண்ணி காமிப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வெயில் இல்லாட்டினா மூணே கால் மூன்றரைக்கு பிடிச்சிருவோம். அப்படி இல்லைன்னா நாலு மணிக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இப்போல்லாம் இருட்டிடுது சீக்கிரமாக, ஆறு மணிக்கெலாம் இருட்டிடுது. அதனால் அஞ்சரையை போல் பிடிக்க போயிடுவோம். அதுவும் பிடிச்சிட்டு போகிறப்ப தாங்க ரொம்ப அப்போ தான் மேயாத மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்கங்க. ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் ரெண்டு மாடு பிடிச்சிக்குவாங்க, நான் ரெண்டு மாடு பிடிச்சிக்குவேன். ஏற்கனவே வந்து பொன்மணியும் முத்துமணியும் என்ன பண்ணிடுவோம், தூரம் இது வந்து கொஞ்சம் காடு தூரம், அதனால் நாங்கள் வந்து அதை உடியாருவாங்கள்ல சின்ன கன்றுக்குட்டின்னா, அதனால் வந்து அதை இழுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே மேய்ச்சல் காடு ஒன்று இருக்குது, அதில் கட்டி வச்சுருவோம். மீதம் இவங்க நாலு பேர்த்தையும், மிச்ச நாலும் குட்டி குட்டி கன்றுக்குட்டி, அதனால் அவங்க எப்பொழுதுமே வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த வரப்பு ஓரங்களில் நெல் வயல் ஓரத்தில் உள்ள புட்களை வந்து அப்பப்போ அறுத்து நான் போட்டுக்குவேங்க அவங்களுக்கு. அதே மாதிரி கண்மணியும் இப்போ குட்டிமணியையும் நான் பிடிச்சிக்குவேன். வெள்ளச்சியையும் மணியையும் ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா வந்து வெள்ளச்சி வந்து சில நேரம் வந்து நம்மள்ட்ட கோஆப்ரேட் பண்ணாதுங்க. ஹஸ்பண்ட்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும். சில நேரம் அவளை பிடிக்க கூட கொஞ்சம் பயமாக இருக்கும். நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கப்போ பிடிச்சி இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வரவே வராது, முட்டுற மாதிரி வர மாதிரி வருவாள். அதனாலேயே பயந்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம பிடிச்சிட்டு வர்றப்ப பார்த்திங்கன்னா ஒன்று சீக்கிரமாக வேக வேகமாக போகுது, கண்மணி வேக வேகமாக போகுது. குட்டிமணி பார்த்திங்கன்னா இழுத்துக்கிட்டு வரவே முடியல. நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒன்று வேகமாக இழுக்கிறாங்க, ஒன்று மெதுவாக இழுக்கிறாங்க. அப்படி தாங்க இருக்குது. ஏன்டா மேய்ச்சக்காட்டில் போய் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேய்ச்சக்காட்டில் கட்டின உடனே ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மாற்றி மாற்றி இப்படி கட்டிக்குவாங்க. ஹஸ்பண்ட் தான் வந்து கட்டுவாங்கங்க. அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கனால ஏதோ நம்ம இப்போதைக்கு வைக்கோல் அப்புறம் பசுந்தீவனம் இதை வச்சு கொஞ்சம் அச அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து சூப்பர் நெப்பியர் தட்டையும் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு ப போதுமானதாக இல்லைங்க. அறுக்க அறுக்க கொஞ்சம் வளர லேட் ஆகுது. அதே மாதிரி காடுகளில் உள்ள புட்களை தான் அறுத்து, நெல் வயலில் நிறையா புட்கள் இருக்குல்ல, அதை அறுத்து தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டில் மாடுகள் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம்.